Hi friends, நம்ம ஸ்டார் ஃபார்மில் நேற்று நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் முதல் முறையாக குட்டிங்க வந்து அடர் தீவனம் சாப்பிடும்போது அந்த அடர் தீவனம் வந்து என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதில் என்ன மாதிரி மருந்துகள்லாம் சேர்க்கணும், எந்த மாதிரி ஹெல்த் டானிக்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்குள்ள வீடியோவில் முதல் முறையாக பசுந்தீவனம் சாப்பிட்ற குட்டிங்களுக்கு என்ன மாதிரியான பசுந்தீவனங்கள் கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுத்தா ஹெல்த்து நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், குட்டிங்க வந்து முப்பது நாள் தாண்டும் போது இறப்பு இல்லாமல் இருக்கும், தாயிட்டேருந்து பிரிக்கக்கூடிய நாள் வரும்போது இறப்பு இல்லாமல் இருக்கும், அதுக்கு என்ன மாதிரியான பசுந்தீவனங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
பொதுவாக முயல்களை பார்த்திங்கன்னா முயல் வந்து ஆறு குட்டிலேருந்து பத்து குட்டிங்க வரை போடுற தன்மை உண்டு. இந்த மாதிரி குட்டிங்களுக்கு எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக இருக்கும்போது குட்டிங்க இருபது நாள் தாண்டும் போது தேவையான பால் சுரப்பு வந்து தாயிட்ட கிடைக்காது. ஸோ இதனால் பால் பற்றாக்குறைனால குட்டிங்க வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த டைமில் அடர் தீவனத்தையும் பசுந்தீவனத்தை மட்டுமே நம்பியிருக்கு. இந்த பசு தீவனம் நம்ம கொடுக்குற பசுந்தீவனம் ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தாக பாலுக்கு நிகரான சத்துள்ள பசுந்தீவனங்களை பார்த்து கொடுக்கணும். என்றைக்குமே ஒரே தலைகளை, அதாவது முட்டைக்கோசையில் கொடுக்குறவங்க அதை மட்டும் கொடுக்குறாங்க, சூப்பர் நேப்பியர், கோஃபோர் இந்த மாதிரி புல் வகைகள் கொடுக்குறாங்க அதை மட்டும் கொடுக்குறாங்க. இல்லாமல் வேலி மசாலா இல்லை முயல் மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பயிற்று கொடுக்குறாங்கன்னா ஒரே விதமான ஐட்டங்களை கொடுக்கும்போது ரெகுலராக அதே கொடுக்கும்போது அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா வகையான கீரை வகைகள், எல்லா வகையான புல் வகைகள், எல்லா வகையான நவதானிய ஐட்டங்கள் இதை மாதிரி பிரித்து பிரித்து கொடுக்கணும். அதாவது நார் சத்து கிடைக்கிறது மாதிரி, புரதச்சத்து கிடைக்கிற மாதிரி, இந்த மாதிரி எல்லாமே. அதாவது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மரப்பயிர் வகைகள் இருக்குது, செடி வகைகள் இருக்குது, கொடி வகைகள் இருக்குது, பயிர் வகைகள் இருக்குது, இந்த அதுக்கப்புறம் கீரை சத்துக்கள் நிறைய உள்ள அடங்கியுள்ளது இருக்குது. இது எல்லாமே நீங்கள் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்க அப்படின்னா பாலுக்கு நிகரான சத்து அதில் கிடைக்கும்போது குட்டிங்க வந்து முப்பது நாளே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் முப்பது நாளில் தாயிட்டு பிரிக்காமல் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வரை நீங்கள் தாய் கூட வச்சு நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா குட்டி வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். குட்டிங்க வந்து முதல் முறை பசுந்தீவனம் சாப்பிட்டா கூட ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். குட்டிங்க வந்து இறப்பு வந்து கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இறப்புங்கிறது இருக்காது. உங்களுக்கு இந்த அடர் தீவனம் பசுந்தீவனம் கொடுக்கறதுல வேறு சந்தேகங்கள் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கலாம். Thank you.